அன்பிற்குரிய இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் அறுபத்தி மூன்றை எடுத்து வாசிப்போம். அறுபத்தி மூன்றாம் திருப்பாடல் இறை வேட்கைக்காக செபிக்கப்படுகின்ற ஒரு பாடல். இறை வேட்கை அதிகமாக இருக்க இருக்க ஒருவர் ஆண்டவரை நோக்கி உருக்கமாக செபிக்கின்ற ஒரு பாடல், இறைவனை ஏங்கி பாடுகின்ற ஒரு பாடல். அப்சலோமுக்கு பயந்து யூதாவின் பாலை நிலத்தில் இருந்தபோது தாவீது பாடிய புகழ்பாவாக சொல்லப்படுகிறது. எதிரிக்கு பயந்து தாவீது வெளியிலே இருக்கிறார். பாலை வெளியிலே இருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய திருக்கோவிலை காண ஏங்கி பாடுகின்றார். இது ஒரு முழுமை நிலைக்காக இயங்குகின்ற ஒரு பாடல். கடவுளிலே தான் முழுமை நிலையை அடைய முடியும். ஒரு ஆன்மாவினுடைய ஒரு ஏக்கம், அந்த ஆன்மாவினுடைய வேட்கை எப்பொழுது முடிவு பெறும் என்று சொன்னால், முழுமையாக இறை இறைவனிலே அது இருக்கின்ற பொழுதுதான், இறைவனை சந்திக்கின்ற பொழுதுதான் ஆன்மாவுக்கு முழுமையான அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். இதைத்தான் இந்த பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. ஒரு ஆன்மாவின் ஏக்கம், ஒரு ஆன்மாவின் வேட்கை, இதைத்தான் இந்த பாடல் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆன்மாவின் வேட்கை ஆண்டவரில் அமைதி பெறும் என்று இந்த பாடல் நமக்கு ஆழமாக சுட்டி காட்டுகிறது. ஒரு ஆன்மா ஆண்டவரிலே சேருகிற பொழுது, ஆண்டவரிலே இணைகின்ற பொழுதுதான் அதற்கு அமைதி உண்டு. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். தூயகம் என்றால் கோவில். அந்த திருக்கோவிலை நோக்கி நான் வருகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. பேரன்பு உடன்படிக்கையினுடைய குணத்திலே ஒன்று. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. ஒரே புகழ்ச்சி பாடலாகத்தான் இருக்கிறது. ஆண்டவரே, நான் உம்மை ஏங்குகின்றேன், உம்மை காண விழைகின்றேன், உம்மை புகழ்கின்றேன். என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உம்மை உமது பெயரை ஏத்துவேன். கைகூப்பி செபித்தல். இந்த கைகூப்பி செபித்தல் என்பது ஒரு செபத்தினுடைய மரபு. நாம் செபிக்கிற பொழுது பல வழிகள் நாம் செபிக்கலாம். கைகூப்பி செபிக்கலாம், கரங்களை விரித்து செபிக்கலாம், கண்களை வான் நோக்கி செபிக்கலாம், மண்டியிட்டு செபிக்கலாம், அல்லது தரையிலே குப்புற விழுந்து செபிக்கலாம். இப்படியாக செப மரபுகள் செபத்திற்கான வழிகள் பல உள்ளன. அதிலே ஒரு வழி கைகூப்பி செபித்தல். உருக்கமாக இரண்டு கரங்களையும் சேர்த்து ஆண்டவரை நோக்கி செபித்தல். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன், உமது பெயரை போற்றுவேன். அறுசுவை விருந்து நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். என்னுடைய வாய் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக உம்மை போற்றும். அரைகுறையாக அல்ல, முழுமையாக மகிழ்ச்சியோடு நான் ஆண்டவரை போற்றுகின்றேன். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ரா விழிப்புகளில் உம்மை பற்றி ஆழ்ந்து சிந்திப்பேன். இரவு நேரத்திலே கூட ஆண்டவரை பற்றிய எண்ணம் இருப்பதாக இந்த ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இரவு வேளைகளிலே கூட ஆண்டவரை நான் உம்மை மறக்கவில்லை, உம்மை நினைத்து நான் போற்றிக் கொண்டிருக்கிறேன், நான் உம்மை நினைத்தே நான் வாழ்கிறேன் என்று எடுத்து சொல்லுகிறார். ஏனெனில் நீர் எனக்கு துணையாய் இருந்தீர். உம் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன். இறக்கைகளின் நிழல் என்று சொல்லும்போது அது பாதுகாப்பை குறிக்கிறது. ஆண்டவருடைய இறக்கை, அந்த இறக்கைகளின் நிழலிலே பாதுகாப்பு, அடைக்கலம் கிடைப்பதாக ஆசிரியர் நம்பிக்கையோடு சொல்லுகின்றார். நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன். அதாவது பக்தியை வெளிப்படுத்துகிறது. நான் உம்மை பற்றி கொண்டேன். இணைச்சட்ட நூலிலே இந்த சொற்றொடர் வருகிறது. இந்த இணைச்சட்ட சட்ட நூலிலே இது ஒரு பக்தியை சுட்டி காட்டுகிறது, இறை பற்றை சுட்டி காட்டுகிறது. நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன், அதாவது கெட்டியாக பிடித்து கொண்டேன். நான் உம்மை விட்டு போய்விட மாட்டேன், விலக மாட்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. அந்த பக்தியை வெளிப்படுத்தும் பொழுது ஆண்டவரும் அந்த அடியானுடைய வலக்கையை பிடித்து கொள்ளுகிறார். அந்த அடியானுடைய வலக்கையை இறுக பிடித்து அவருக்கு வலுவூட்டுகிறார். என்னை அழித்துவிட தேடுவோர் பூவுலகின் ஆழத்திற்கு செல்வர். நிறைய பேர் நாம் ஆண்டவரிடம் செல்லுகிற பொழுது, நேர்மையாக வாழ்கின்ற பொழுது அழிக்க திட்டமிடுவார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை பாதுகாப்பார். அழிக்க தேடுகின்றவர்கள் பூ உலகின் ஆழத்திற்கு செல்வார்கள். அப்படி என்றால் கீழ் உலகம், ஷெயோல் என்ற எபிரேய வார்த்தை பூ உலகின் ஆழம் அல்லது கீழுலகம் என்று நாம் பொருள் கொள்ளலாம். அவர்கள் வாளுக்கு இரையாவர், நரிகளுக்கு விருந்தாவர், கொடிய மிருகங்களுக்கு அவர்கள் உணவாக கொடுக்கப்படுவார்கள். நேர்மையாளர்களை, இறை பற்றாளர்களை, கொல்ல துடிக்கின்ற பொழுது, அழிக்க நினைக்கின்ற பொழுது அவர்களுக்கு அழிவு உண்டு. அவர்கள் கொடிய விலங்குகளுக்கு உணவாக போடப்படுவார்கள். அரசரோ கடவுளை நினைத்து களி கூறுவார். அவர் மேல் ஆணையிட்டு கூறுவோர் அனைவரும் பெருமிதம் கொள்வர். பொய் சொல்வோரின் வாய் அடைக்கப்படும். ஆண்டவரின் அதிகாரத்தை ஏற்று அடிபணிவோர் என்ற ஒரு பொருள் நாம் நாம் இந்த வசனத்திலே பார்க்கின்றோம். ஆண்டவரின் அதிகாரத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரின் அதிகாரத்துக்குள் நாம் இருக்கின்ற பொழுது நமக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்கிறது. இந்த பாடல் ஒரு அருமையான பாடல். அறுபத்தி மூன்றாவது திருப்பாடல் ஒரு சிறந்த பாடல். எப்படி என்று சொன்னால், ஒரு ஆன்மாவினுடைய ஏக்கம், ஒரு ஆன்மாவினுடைய தவிப்பு, ஒரு ஆன்மாவினுடைய துடிப்பை நாம் பார்க்கிறோம். ஒரு ஆன்மா எப்படி துடிக்கிறது, இறைவனை காண ஏங்குகின்றது. ஆண்டவரே, நான் மீண்டுமாக உம்முடைய திருக்கோவிலை காண வேண்டும். அதாவது திருக்கோவிலை காண முடியாத ஒரு மனிதர் அந்த திருக்கோவிலை காண வேண்டும், திருக்கோவிலை வந்து வழிபாடு செய்ய வேண்டும், திருக்கோவிலே மீண்டும் ஆண்டவரை சந்திக்க வேண்டும் என்று உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் ஆண்டவரை தேட வேண்டும். நம்முடைய ஆன்மா ஆண்டவரை அடைவதிலே குறியாக இருக்க வேண்டும். இந்த உலகிலே நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய ஆன்மா ஒரு நாள் ஆண்டவரிடம் செல்லும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அந்த இறைவனை காணுவதே நம்முடைய தேடலாக இருக்க வேண்டும். ஆண்டவரை காணவில்லை என்றால் மகிழ்ச்சி இல்லை. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளை காண ஏங்க வேண்டும். அதற்காக நேரத்தை செலவழிக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் ஆண்டவருக்காக ஏங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த அத்தகைய ஒரு உயர்ந்த ஆன்மீகத்தை தான் இந்த திருப்பாடல் அறுபத்தி மூன்று நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நாடி வருகின்றோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்மை காண ஏங்குகின்றோம். ஆண்டவரே, உம்மீது தாகம் கொண்டுள்ளோம். ஆண்டவரே, நாங்கள் உமது ஆற்றலையும் மாட்சியையும் நினைத்து உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் கைகூப்பி உம்மை பார்த்து செபிக்கின்றோம். கண்களை உயர்த்தி செபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டு ஆசீர்வதிப்பீராக. இரவு வேளைகளிலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நினைத்தே உம்மை போற்றிக் கொண்டிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்திருளும். ஆண்டவரே, நீரே எங்களை ஆட்சி செய்கின்றீர். உமது ஆளுகையில் நாங்கள் இருக்கிறோம். உம் இறக்கைகளின் நிழலில் நாங்கள் பாதுகாப்பு தேடி வந்திருக்கிறோம். அன்பு தந்தையே, இந்த உலகத்தை பாதுகாப்பீராக. இந்த உலகத்திலே உம்மை நாடி வருகின்ற ஒவ்வொருவரையும் பாதுகாப்பீராக. உம்மை தேடாதவர்களுக்கு ஆண்டவரே உம்மை பற்றிய ஞானத்தை அளிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் உம்முடைய அடைக்கலத்தை தேடி உம்முடைய பிரசன்னத்தை அடைவதிலேயே நாங்கள் என்றும் வாழ்க்கையிலே குறியாக இருக்க ஆசீர்வதிப்பீராக. அன்பு தந்தையே, இந்த நேரத்திலே எங்களை உம்முடைய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என்றும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.